Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு Chicken லஞ்சுக்கு டின்னருக்கு தாங்க. Chicken pepper chicken பண்ண போகிறோம். சரிங்களா? வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துக்கலாம். நம்ம வந்து ஒரு கிலோ Chicken எடுத்துருக்கேங்க. நல்லா உப்பு போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். சரிங்களா? இப்போ இதில் மசாலாலாம் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகாய் பொடி போடலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி போடலாம். ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போடலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடலாங்க. இதுலேயே நம்ம ஒரு சின்னதாக ஒரு அரை டீஸ்பூன் லெமன் விட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த இஞ்சி பூண்டு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்துக்கலாங்க. கலந்து இது ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சிடலாம். ஏன்னா நம்ம பண்ண போகிறது பெப்பர் Chicken, அதனால் பெப்பரும் போடுவோம்னா அதனால் காரசாரமாக தாங்க இருக்கும். இதை மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ இந்த சிக்கனுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கலாங்க. நான் ஸ்டவ் பற்ற வச்சிட்டேன், ஃப்ரை பண்ண வச்சிட்டேன். ஸ்லோவில் தான் வச்சுருக்கேன், கொஞ்சம் ஹை பண்ணிடலாம், சூடாகட்டும். இப்போ நம்ம ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு நாலு மிளகா, நாலுலேருந்து அஞ்சு, ஒரு ஒரு டீஸ்பூன் பெப்பர், மிளகு, ஒரு அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு துண்டு பட்டை, ஒரு நாலு லவங்கங்க, ஒரு நாலு ஏலக்காய், எல்லாத்தையும் நம்ம வறுத்துக்கலாம். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கலாங்க. இப்போ இதுலேயும் நம்ம ஒரு ஒரு டீஸ்பூன் தனியா பொடி போட்டுக்கலாங்க. ஒரு ஒன்றரை டீஸ்பூன் கிட்ட. தனியா விதை இருந்தால் நீங்கள் தனியா விதை சேர்த்துங்க. என்கிட்ட அது ஃபினிஷ் ஆகிட்டு அதனால நான் தனியா பவுட்ரு சேர்த்துட்டேங்க. சரிங்களா? அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறுந்தும் நம்ம இதை பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாங்க. அடுப்பற்ற வச்சிட்டேங்க. கடாயை வச்சிட்டேன் நான். சரிங்களா? அதுவும் சூடாகுது. இப்போ சூடாகட்டும். நம்ம வந்து Chicken வந்து நம்ம மேரினேஷன் பண்ணி அரை ஹவர் ஆகிடுத்துங்க. இப்போ நான் வந்து ஒரு நாலு வெங்காயம், மீடியம் சைஸ் நாலு வெங்காயம் கட் பண்ணிக்கிட்டேன். ரெண்டு பிரிஞ்சல் எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவு எண்ணெய் விட்டுடலாங்க.
இது சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாக எடுத்துங்க. ரெண்டு பச்சை மிளகாய் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ரெண்டு பிரிஞ்சி இலையும் போட்டுக்கலாம். வெங்காயமும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை வதங்கட்டுங்க. அது வதங்கட்டுங்க. நான் ரெண்டு தக்காளி எடுத்துருக்கேங்க. ரெண்டு தக்காளிக்கு மேலே ஜாஸ்தி எடுத்துக்காதீங்க, ரெண்டு தக்காளி போதும். இப்போ நம்ம இதை பொடிசாக கட் பண்ணிக்கலாம். முதல்ல நம்ம Chicken சேர்த்துக்கலாங்க. ஆல்ரெடி நம்ம சிக்கனில் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, ஒரு ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு, அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து வச்சுருக்கோங்க. அதெல்லாம் நம்ம இதில் போட்டுக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் ஆனால் போதுங்க. இப்போ இது கொஞ்சம் வதங்கட்டுங்க. இதை மூடி வச்சிடலாம். இப்போது ஸ்டவ்வை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வைக்கலாங்க. இப்போ பார்க்கலாம் ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுத்து. இப்போ நம்ம வறுத்து வச்சோம் இல்லைங்களா, அதெல்லாம் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாங்க. இது மிளகா மிளகா அரைச்சது தான் நான், அதனால் இதுலேயே போட்டு அரைச்சிக்கிறேங்க. இப்போது இதையும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுது. இப்போ இதில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாங்க. நம்ம கட் பண்ணி வச்ச ரெண்டு தக்காளி போட்டுக்கலாம். இதுக்கு ஜாஸ்தி தக்காளி தேவையில்லைங்க. ஆல்ரெடி நம்ம லெமன் அரை பாதி லெமன் பிழிஞ்சிருக்கோம், அதனால் பாதி எலுமிச்சம் சாறு பிழிஞ்சிருக்கோம். அதனால் ஜாஸ்தி புளிப்பு தேவையில்லைங்க. இப்போ இதை மூடி போட்டு வச்சிடுவோம். இப்போ இந்த மசாலையை நான் நல்லா பொடி பண்ணிட்டு வந்துடுறேங்க. மைய மசாலா அரைச்சின்னு வந்துட்டேங்க பாருங்கள், சூப்பராக. இப்போ நம்ம இதில் போட்டுக்கலாம். நல்ல வாசனைங்க, கம கமன்னு சூப்பராக இருக்குது.
நல்ல ஒரு கம கம கமன் வாசனை வருதுங்க. எப்போவுமே நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போட்டால் நல்லா கம கமன் நல்லா இருக்குங்க. வீட்டில் அரைச்சி போட்டு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். என்ன தான் இருந்தாலும் கடை மசாலா கடை மசாலா தாங்க, வீட்டு மசாலா சூப்பராக இருக்கும். சரி, இப்போ இதை நம்ம மசாலாலாம் போட்டாச்சு. இதை நம்ம இப்போ இப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாங்க. நீங்கள் நான் பாருங்கள், பத்து நிமிஷம் ஆகிடுத்து. நான் இதில் ஒரு டீஸ்பூன் கூட தண்ணி விடலைங்க. அந்த சிக்கன்லேயே இருந்த வாட்டரு, அப்புறம் நம்ம மசாலாலாம் போட்டோம் பார்த்திங்களா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அது அதுதான், வேறு எதுவும் இல்லைங்க. ஒரு அரை லெமன் விட்டு ரெண்டு தக்காளி போட்டோம், அது தண்ணி தாங்க. இதில் சுத்தமாக தண்ணி விடலை நான். பாருங்கள், ஸ்லோ ஃபயரில் வச்சிருந்தால நல்லா கரெக்டாக வந்திருக்கு. நான் வந்து பிராய்லர் Chicken தாங்க எடுத்திருக்கேன். அதனால இது வந்து ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷத்துலேயே வெந்துடும். இதுக்கு தண்ணியும் அவசியம் இல்லை. ஆனால் நீங்கள் நாட்டுக்கோழி எடுத்திங்கன்னா ஒரு அரை கப்பு தண்ணி விட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டுக்கோங்க. அப்போ தான் இந்த ஸ்டேஜில் நல்லா ட்ரை மசாலாவாக பெப்பர் Chicken உங்களுக்கு ரெடி ஆகும். சரிங்களா? இப்போ நம்ம இதில் உப்பு இருக்குதான்னு பார்க்கலாம். டோட்டல் நம்ம ஒரு பதினஞ்சு நிமிஷம் நம்ம வச்சுருக்கோம். ஸ்லோ ஃபயரில் தான் வச்சுருக்கோம், அதுவும் ஹையில் இல்லை. இப்போ நான் இதில் உப்பு இருக்குதான்னு பார்த்துக்கிறேன். உப்பு கம்மியாக இருக்குங்க, நம்ம உப்பு சேர்த்துக்கலாம் கொஞ்சம். ஏன்னா அரை டீஸ்பூன் தான் போட்டோம், பத்தாது ஒரு கிலோ சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன் நான். இப்போ திரும்பி மூடி நான் ஒரு அஞ்சு நிமிஷம் விட போகிறேன். விட்டுட்டு இப்போ நம்ம புதினா தழைலாம் போட்டு, சாரி கொத்தமல்லி தழை போட்டு இறக்கலாங்க. அதே மாதிரி நீங்கள் தாளிக்கும் போது எண்ணெயில் போடும் போதும் நல்ல ஒரு நாலு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இறக்கும் போதும் கொத்தமல்லி தழை தூவும் போது கருவேப்பிலை சேர்த்து இறக்குங்க. ரொம்ப கமகமன்ற வாசனையோடு சூப்பராகவே இருக்குங்க. சரிங்களா? இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுத்து பார்க்குறாங்க. அஞ்சு நிமிஷம் ஆகிடுதுங்க. ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுது நம்ம Chicken. அதே தாங்க நான் சொல்கிறது, பிராய்லர் சிக்கனாக இருந்தால் இது பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் வெந்துடும். நீங்கள் உங்களது நாட்டுக்கோழி இருந்தால் ஒரு அரை கப்பு தண்ணி விட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டிங்கன்னா இந்த மாதிரி சூப்பராகிடுங்க. இதே மாதிரி தான் செய்யணும். சரிங்களா? பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதில் கொத்தமல்லி தழை தூவிடலாங்க. ரெடி ஆகிடுது. உப்பு பார்த்துக்கிறேன். உப்பு கரெக்டாக இருக்குது. நான் நடுவில் ஒரு வாட்டி போட்டேங்க உப்பு. காரம் புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம கொத்தமல்லி தூவிடலாம். உங்களுக்கு அப்படி புளிப்பு தேவைன்னா கொஞ்சம் சாட்டு மசாலா ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இல்லைன்னா ஒரு அரை லெமன் திரும்பி பிழிஞ்சு விட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம இதை அதே மாதிரி தாங்க, திரும்ப திரும்ப சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. கருவேப்பிலை கண்டிப்பாக சேர்த்துக்கங்க. அதோட மனம் எக்ஸ்ட்ரா ஆர்டினரியாக இருக்குங்க, உங்களுக்கே தெரியும். கருவேப்பிலை இல்லைன்னா ஒன்றும் இல்லை. சரிங்க, இப்போ நான் இப்போ பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேன் உங்களுக்கு. ரெடி ஆகிட்டுங்க நம்ம chicken pepper fry fry masala. இது ஃப்ரையெல்லாம் அவ்வளோ ஃப்ரைலாம் ஆகலைங்க, நல்லா இருக்குது பாருங்கள். கொஞ்சம் லிக்விடாக மசாலா அது நல்லாயிருக்கு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இது சாதத்துக்கு வெறும் சாதம் ரசம் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இல்லைன்னா மிளகா கிள்ளி நம்ம தாளிக்கிறோம் இல்லைங்க தால், அந்த மாதிரி நீங்கள் பருப்பு வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். நெய்ச்சோறு பிரியாணிக்கு கூட சைட் டிஷ்ஷாக நல்லா தாங்க இருக்கும். அது சப்பாத்தி பரோட்டாக்கெலாம் சூப்பராகவே இருக்கும். நாங்கள் இப்போ இதை வந்து லஞ்சுக்கு பரோட்டா கூட தாங்க சாப்பிட போகிறோம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற video உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். Thank you for வாட்சிங்.